திருவிளையாடல் புராணம் பாயிரம் முதலூல் மதுரை திருப்படலம் திருநகர படலம் திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சுனைய கண்கரை சூழ்வாய் சுரும்பு சூழ் கிடப்ப நனைய விழுந்த செங்காந்தன் மேல் நாஜில வேங்கை சினைய வீழ்ந்த வீ கிடப்ப பொன்றோய் களத்தென்னீர் அணைய பொன் சுடு நெருப்புடு கரியிருந்தனைய குண்டு நீர்படு குவளைவாய் கொழுஞ்சினை மரவம் வண்டு கூப்பிட செம்மாரோய் புதுமது வார்ப்ப அண்டர் வாய்ப்பட மறைவழி பொறி சொரிந்து ஆணை முண்டு வாக்கி முத்தி வினை முடிப்பவரணைய அகிழு மாறமுந் தழன்மடுத்தகழ்த்தெறிந்தரல் கால் துகிரு மாறமுந் தொட்டெறிந்தை ஐவனம் தூவி புகரின் மால்கரி மறுப்பினால் வேள்விகள் போக்கி இகழில் வான்பயிர் ஓம்புவ வெய்யினர் தஞ்சீரோர் அண்டவாணருக்கு இன்ன முதருத்துவோர் வேள்வி கொண்ட வாரலட் கொழும்புகை கோழுமக்குன்றே புண்ட வாதவே வாதவே லிர லிர உடர் புடத்தெறி மடுப்ப உண்ட கார காரகிற்றூ மமோ மொக்கவே மயக்கும் கருவிவாள் சொறி மணிகளங் களை சொறி மணியும் ஹருவி கான்றவன் மணிகளு மகன்ற மகன்றலை நாக திரவி கான்றே செம்மணிகளும் புனங்கவரிமான குருவி வீழ்ந்திட கொடிச்சியர் கோத்து எரிய கவன்கள் மாயவன் வடிவாயது வையமால் உந்தி சேய மங்கைய மாயது தென்ன நாடலர் மேற்போய மென்புகுட்டாயது பொதியமப் புகுட்டின் மேய நான் முகநத்தியன் முத்தமிழ் வேதம் ஏகமாகிய மேருவும் பொதியமே இரும்பொன் ஆகுமேருவை சூழ்ந்த சாம்பூனத யாரும் நாகராடுதன் பொருணையே நாவலாருடுத்த போக பூமியும் பெரு நெய் சூழ் பூமியே போலும் சிறந்த தண்டவள் ஆலவாய் சிவனுலகானார் புரந்த புறந்தயங்கிய நகரெல்லாம் புரந்தரன் பிரம்மன் மறந்தய மறந்தயங்கிய நேமியோ நாதிய வானோர் ஹரந்த அங்கிய உலகுருவானதே யாகும் வளைந்த நுண்ணிடை மடந்தையர் வனவுளை மெழுகி களைந்த குங்கும கவலையும் காசரை சாந்தும் களைந்த தென்னிறை பொருணையோ வண்ணதி நாங்கர் விளைந்த செந்நெலுங் கண்ணலோ வீசும் அவ்வாச்சம் பொதியிலே விளை என்ற சந்தனமும் பொதியின் நதியிலே விளைகின்ற முத்தமந் ததி ததி சூழ் பதியிலே விளை கின்றன தரும மப்பதியோர் மதியிலே விளைகின்றன மறை உற்பத்தி கடுகவின் பெரு கண்டனும் தென்திசை நோக்கி அடுக்க வந்து வந்தாடுவார் ஆடலினை ஆடலி நிலைப்பு விடுக்க வாரமென் காரிரு முகத்திடை வீசி மடுக்கவும் தமிழ் திருச்செவி மாந்தவும் அன்றோ விடையோ கைத்தவன் பாணினி கிழக்கண மேனால் வடமொழி குறை தாங்கியன் வளைய மாமுனிக்கு திடமுறுத்தியும் மொழிக்கெதிர் ஹக்கிய தென் சொன் படம கற்காங்கென்பது வழுதி நாடன்றோ கண்ணு தற்பெரு கடவுளும் கழகமோ டமர்ந்து பன்னுறந்தெரிந்து ஆய்ந்தவிப் பசுந்தமிழேனை மன்னீரை சில விளக்கண பரம்பிலா மொழிபோல் என்னிடை பட கிடந்ததாவென்னவும் படுமோ தொண்டர் நாதனை தூதிடை விடுத்தடும் முதலை உண்ட பாலனை அழைத்தது விளம்பு பெண்ணுருவாக கண்டதும் மறை கதவினை திறந்தும் கண்ணே தண்டமிழ் சொலோ சொலோ மறுபுல சொற்களோ சாற்றேர் வெம்மை யாழ் விளை வகினும் வேந்தர் கோள் கோடி செம்மை மாறினும் மறுமை நோ சித்தை சித்தை பினும் சிவன் பாட்மொய் பொய்மை மாறிய பத்தையும் பொலிவு குன்றாவாய் தன்மை மாறியும் புரிவது தர்மம் அந்நாடு உலகம் யாவையும் மீன்ற வழும் பருள பருளயர்ந்த திலகநாயகி பரஞ்சுடர் சேயன மூன்று தலைவரான் முறை செய்த நாடி தன்றி ச தன்றி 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 சல்தி சுளவு பாரினுண்டாகுமோ துறக்கத்தும் பகுதே. பாண்டிய திருநாட்டு படலம் சுபம் மதுரை திருநகரப் படலம் மங்களம் புனை பாண்டிய நாடாகிய மக்கட்கு சங்களம் புனை தோளினை தடமுளையாதி அங்கமாம்புரந் தழுவிய நகரெலாம் அலைய நங்கை மாமுகமாகிய நகர்வளம் பகர்வா கொங்கையே பரங்குன்றமும் கொடுங்குன்றும் கோப்போல் அங்கமே திருச்சுழியார் அவ்வயிறு குற்றாலஞ் செக்கையே எடக மேனியே பூவனந்திட திரடோள் பொங்கவர் வெய்வன திருமுக மதுரையாபுரமே வடுவின் மாநில மடந்தை மா விடை கிடந்திமைக்க படுவில் ஆரமே பாண்டிய நாடாரமே பக்கத்து திடுவின் மாமணி அதன் புற நகரெல்லாம் இவற்றுள் நடுவே நடுவிநாயக மாமணி மதுரை மாநகரம் திருமகட் ஒரு தாமரை கூடமே திருமான் மருக மருமகட்கு வெண்டாமரை மாடமே ஞானன் தருமகக்கியோ கத்தனை பீடமே தரையா பெருமகட்கு அணி திலகமே யானதிப்பேரோர் தெற்கும் வானமும் வானமும் புதையிரு டின்று வெண் சோதி கக்கு மாளிகை தேவப்புரு காட்சியந்தகருள் மிக்க வாழி வாழிதழ் தாமரை வெண்மகள் இருக்கை ஒக்கு மல்லது புகழ் மகளிருக்கையு ஒக்கும் நிற்கரும்பென கரும்பெழா நெடுங்க முன் என்ன வர்க்க வான்க முக வான் கமு கொளி களி தெங்கென வளர்ந்த பொற்க வின் குலை தெங்குகார் பந்தரை பொறுத்து நிற்க காட்டாட்டிய காலன நிவர்ந்ததன் பனையே சிவந்த வாய்க்கருங்கயக்கநாள் பலாரியை சீறி கவர்ந்த வான்றரு குளங்களே கடிவனம் வீசி புவந்து வேறு பல் பழங்களும் வேண்டினர் குதவியே சிவ நிவந்த காட்சியே போன்றது நிழன் மலர் சோலை உல்லா உள் ஒல்லொளி கதிர் சாவிகள் கதிர்ச்சாவிகள் புறந்தளி ஓங்க மெல்லிலை பகங்கொடியினால் வீக்குறு போகம் அல்லனுங்கள தன்னர நனி விழா தருப்பை புல்லொடும் பிணை குண்ட பொட்டு கொடிமரம் போலும் சீத வேதியுண்டு ஹரி அலிமுரல் கமலமே செருந்தி போத வேதியு மலர்களும் செறி சொறிவன புத்தேல் வேத வேதியர் செங்கரம் விரித்து வாய் மனுக்கள் வேதவே வேதவே மமோ நமுத கமோ முத உலா புவாரடைய விரைவி விரைசை பங்கைய சேக்கை மேற்படை படையொடும் விரவி அரசவன்னனன் மனஞ்சய வம்பு வம்புய பொய்கை திரை வரைக்கையா டுண்டுளியே செறிந்த பாச்சடையா மரக மரகத தக்கள தரள நீராஞ்சனம் வளைப்ப இரும்பின் அன்னதோர் வினைஞனார்த்து தெரிந்து வாய் மடுப்பும் கரும்பு தின்றிடி ஏ பொலியே காட்டியின் சாறு சுரும்பு சூழ் கிடந்தாற்றிட சொரிந்து வஞ்சினத்தி அரும்பு கட்களி நொத்த வாழை எந்திரங்கள் பல்ல நீர் குடை தஞ்சிரை பாசி போர்த்து எழுந்த வெள்ளை அன்னத்தை காரண மிளப்படை வீழ்ந்த விட்ட உள் வீழ்ந்த உள்ள மீட்டல மரச்சிற குதறியுள் அன்பு கொள்ள வாச ஏற்றளி இக்கொடு குடும்பை சென்றடையும் இரவி யான் யோன் யாழியொன்றுடையதே எரித்தெழும் இமையாய் புறவினான் நிமிர்ந்த தயில் வன பொங்கர் வாய் தளிர்கள் கரவிலார் மக தொழு தெழுபுகை கற்பக நாட்டிற் பரவி வாட்டுவ பணியன பங்கைய பொய்கை. யாழியொன்றுடையதேறித்தெழும் இமையா புறவினானிமிர்ந்த தயில்வன பொங்கர் வாய்த்தளிர்கள் கரவிலார் மகத்தெழு புகை கற்பக நாட்டிற் பரவி வாட்டுவ பணியன பங்கயப் பொய்கை பிறங்கு மாளவாயகத்து அகத்தெல்லம் அகத்துல் அகத்துலம் பிரானருளால் வந் வந்தரங்குடியீர்த்தமாயெழு கடல ம கடலமர்ந்தவா நோக்கி கரங்கு தொன் தென்பிறை பெரும்புற கடலும் வந்தி ஓர் புறங்கி புறங்கிடந்ததே போன்றது புரிசை சூழ் கிடங்கு எரியும் பாளையும் அடிக்கடி எழுந்துடல் பரப்பி பரியுமாமையும் வாளொடு கேடகம் பற்றி செரியுனான் மலர் அகழியுஞ் சேண்டோ சேண்டொடு புரிசை பொரியுமேயொன்றி ஒன்றி உடன்று போர் புரிவன போலும் கண்ணிலாத வெங்கூட்டென கரங்கராங்கிட தலைப்ப மன்னினாரெவரேனும் மின் எவரேனும் இம்மடு விடை வீழ்ந்தோர் தென்னிமா தென்னிலாமதி விளைந்தவர் கொப்பென சிலரை எண்ணினார் இரு நரக நீர் தேறினோ மேலாறு புலிலமர்ந் புலிலர்ந்த செந்தாமரை கொடிமுகிழ் கோங்கின் உமிழ் தரும் பா ஞானமுண்டு ஞானமுன்மிழ்ந்த வாய் வேத தவளறிந்துவை கபிலருந்துவை வைதிகமுடன் சைவமு நிறுத்தும் அமிழ்ந்த வெண்டிரை வைகையும் ஒரு புறத்தகலாம் பிறைய பிள்ளையும் பிடை என்ன என்ன முன் சேவலும் பெரியா கள்ளமுண்டக செவி செவ்வியார் கண்டவர் கண்ணும் உள்ள முந்திரும் பாவகை சிறைப்படுத்து ஓங்கும் புள்ளளம்பு தன் கிடங்கிது புரிசையை புகழ்வாம் மாக முந்திய கடிமதில் மதுரை நாயகர் கை நாகமென்பதே தேற்ற மன்னகர் மதில் விழுங்கி மேக நின்ற செய்கின்ற வெஞ்சின பனிதன் ஆகமொன்றுதோலுரி பட நெளிவதேயாகும். புறங்கடந்த பொற்குன்று கோபுரம் என சுருதி சிறங்கடந்தவர் தென்னராயிருந்தனர் திருந்தார் புறங்கடந்திட வேண்டினும் உதவி செய்தவராள் வரங்கடந்திட பிறவெதிர் நிற்பதும் மானும் சண்ட பானுவும் திங்களும் தடைப்பட திசையும் அண்ட கோலமும் பறந்து நீண்ட கண் நீண்ட கண்ட கோபுரங்கள் விண்ட வாயிலால் வழங்குவ வழங்கு வவிட வராவாமா வவிட வராவங்கான் தொண்ட போல் பவும் மும்முமில்வன போல் பவும் மகர வேளையன்றி யானை போன் மலையரோ மலையருந்தகழே சிகரமாமலை சிகரமாலை சூளம் மதியே நிறைக்கரந்துளாவி அகலவோங்கு நீர் வைகையால் அல்லது வேற்று பகைவர் சேனையார் புறப்படும் வாலதோ வன்று எல்லை தேர்வடி தடை செய்யோம் இம்மதே புறஞ்சூழ் தொன்னை மேவளர் வளைந்துளி உடன்று போராற்றி வெல்ல மல்லமர் மல்லரும் வேண்டுமோ பொறிகள வெல்ல வல்ல பொம்மதி பொழிவு செய்யோ மரஞ்சிரி துறை பாமடுக்கள் வீசுவன நஞ்சு பூசுமுனை வாள்கள் வீசுவன முத்தலை கழுக்கள் வீசுவன குந்த நேமியெறி கால வீசுவன காலநேர் எழுக்கள் வீசுவன பணங்கள் விடமென்ன வீசுவன வன்னெடுங்கு கொழுக்கள் வீசுவன கற்பக கட்டவன் கயிறு கோத்து வீசுவன வார்த்தரோ வார்த்தரோ நெஞ்சு பிழிவுதுளை வாளே இற்றருவு நானிமிர்த்த தெரியுமலை யரா வெஞ்சினங்கொன்முளை வாய் திறந்து பொருளுவாரை விக்கிட விளங்குமாள் குஞ்சரங்குடிய முசலம் எதிர் குறுகுவார் தலைகள் சிதறுமாள் அஞ்சு வெம்பொறி விசைப்பினுடங் விசைப்பினும் கடுகியடு புலி பொறி பொலிப்பறி அமக்குமாள் எளிய ஏறு நரை இழி இவுளி மார்பிற வெறிந்து குண்டகளி இடைவிழ தள்ளி மீடும் உருள் கள்ளி கல்லிருப்பு முளை தந்து வீசுயுடல் சிந்துமார் கொள்ளி வாயழகை வாய்ந்திறந்த கனல் கொப்பு கொப்புளிப்ப உடல் கொப்புளிப்ப உடல் குப்புறத் துள்ளி ஆடுவன கைகள் கொட்டுவன தோள் புடை சில தோள் புடைப்ப சில கூலியே துவங்கு சங்கிலி எரிந்திழுக்குமறி தொடர்பி தொடர்பிடத்தகை அறுக்க விட்டவர்க்கு முன்னலர் கடலை துவங்கு சங்கிலி எரிந்திழுக்குமரி தொடர்பிடத்தகை அறுக்க விட்டவ விட்டுவட்கு முன்னலர் கடலை களைந்திருகியுடன துடையுடனெருக்குமா நிலைகளாற் சுவை கொழுத்தடல் கொழுத்தி வீசுமெதிர் கல்லு கல்லுருட்டியடும் புல்லென கோகுவை கடுங்கன் மழை பெய்யுமட்ட மணல் கொட்டு வேவளர்கள் கிட்டவே உருக்கிய மழை பெய்யுள பெய்யுமாலய உருக்கு வட்டுருகு வட்டுருகு செம்பி நீர் பெருக்கி வீசும் விடு படைய படையலாம் எதிர் பிடித்து விட்டவர் தமைத்திரத் செடுக்கி வீசு நடை கட்ட கற்ற மாட முடு சென்று சென்று துடி முரசொடும் பெருகி மீழு நடை வே பையன் மேனடவி எய்யும் வாடிமழை பெய்யுமாள் வெறிகொள் கம்பொறியை வெல்லினும் பொருது வெல்லுதற்கரிய காலனை முறிய வெல்லினும் விளட்க விளற்கருங்கொடிய முரண வாய மர மரரானெலாம் அறிவினானிருவு கம்மியன் செயவு மரிய வாயவனர் புரியுமிப் பொறிகள் செய்யும் வினை என்ன பொன்னணி புறத்து வீதிகளரைத்துமாள் களையும் தாமமும் சுண்ணமும் மணி நிரல் களனும் உடையுந் தூபமும் தீபமும் கும்பமுந் தாங்கி தளையுங் காதலர் வரவு பார்த்தன் பகந்ததும்பி விளையுங் கரிபினாரொத்தன விழாவரா வீதி ஆள நின்ற மாமணி மிடற்றண்ணலானந்த கோல நிற்ற சேவடிகழல் உருகினார் குணம்போல் வேளை நின்றெழு மதியெதிர் வெண்ணிலா தென்னேர் கால நின்றன சந்திர காந்த மாளிகையே குன்றநேர் பழிக்கு பரிகை நிறை தொறுங்குழுமி நின்ற பல் சரா சரமோ சரமுமன் நிழல்வா நீழல்வாய் வெள்ளி மன்ற கம்பொழிந்தாடிய மலரடி நிழல் கொன்றியொன்ற யொன்றழல் கடந்த பல்லுயிர் நிலை கனைய கரிந்த கரிந்தருந்து புட்குவை கழீஇக் காற்றுடற் பரியத் தெரித்த கன்றயன் மரகத சித்திரத்து எற்றி எரித்த பைங்கதிர் கொழு கொழுந்தையோ மெட்டினா வளைத்து பறித்து மென்ற மென்று வாயசைப்பன பசலையான் கன்று சிறுகு கன்னவாய் காற்றெரி செவியவாய் பாசம் இரு கிருகு காலவாய் கோட்டு மானினம் வழங்காரும் குருகு நுண்மருங்கிற தெழு கோட்டு மானினம் போம் அருகும் வண்டு சூழ்ந்து திரை கொள மான்மத நாரும். ஓம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.